ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 4, உன்னத அறிவு, 25வது ஸ்லோகம். தெய்வம் ஏவ பராயக்யம் யோகினக பர்யுபாசதே பிரமாக்னாவ் அபரே யக்ஞம் யக்ஞனைவோ பஜூஹ்வதி. மேலே சொல்லப்பட்டபடி கிருஷ்ண உணர்வில் கடமைகளை செய்பவங்க பக்குவப்பட்ட யோகி அல்லது முதல் தர யோகின்னு அழைக்கப்படுறாங்க. ஆனால் தேவர்களின் வழிபாட்டில் இதே போல யாகங்களை செய்பவரும் பரபிரம்மனை நோக்கி இதே போல யாகங்களை செய்பவரும் இருக்காங்க. அதனால தான் பல தரப்பட்ட பிரிவுகளுக்கேற்ப பல தரப்பட்ட யாகங்கள் இருக்குது. பல்வேறு மக்களால் செய்யப்படும் பல்வேறு தரப்பட்ட யாகங்களை மேலோட்டமாக பார்க்கும்போது மட்டுமே அது பல வகைப்பட்டது. உண்மையிலே யாகம் என்றாலே முழு முதற் கடவுளான விஷ்ணுவை திருப்திப்படுத்துவது மட்டும்தாங்க. அவர் யக்ஞ என்று தெரியப்படுறாங்க. பல்வேறு வகையான யாகங்களை உலக சொத்துக்களை தியாகம் செய்யும் யாகங்கள், உன்னத ஞானத்தை நோக்கி செய்யப்படும் யாகங்கள்னு ரெண்டு முக்கிய பிரிவுகளாக பிரிக்கலாம். கிருஷ்ண உணர்வினர் முழுமுதற் கடவுளின் திருப்திக்காக எல்லா உலக சொத்துக்களையும் துறக்கிறாங்க. அதன் பிறகுதான் தற்காலிக இந்த பௌதீக சுகத்தை விரும்பி இந்திரன், சூரியன் போன்ற தேவர்களின் திருப்திக்காக உலக சொத்துக்களை துறக்கிறாங்க. மேலும் அருவவாதிகளோ அருவ பிரம்மனின் கலப்பதன் மூலமா தங்களது தனி தத்துவத்தை தியாகம் செய்கிறாங்க. அகிலத்தின் இயக்கத்திற்கு தேவையான வெப்பம், நீர், ஒளி முதலியவற்றை பராமரிப்பதற்காகவும் மேற்பார்வையிடுவதற்காகவும் பரமபுருஷரால நியமிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த ஜீவன்களே தேவர்கள். இந்த பௌதீக லாபங்களை விரும்புபவங்க வேத சடங்குகளின்படி பல்வேறு யாகங்களை செய்து தேவர்களை வழிபடுறாங்க. அவங்க பகு ஈஸ்வரகவாதி, பல கடவுள்கள் இருப்பதாக நம்புவோர் எனப்படுவாங்க. ஆனால் பூரண உண்மையின் அருவ நிலையை வழிபட்டு தேவர்களின் ரூபங்களை நிரந்தரமற்றதாக சொல்லி ஒதுக்குபவங்க தங்களது தனி தத்துவத்தை உன்னத நெருப்பில் தியாகம் செய்து பரத்துடன், அதாவது பரமாத்மாவுடன் கலப்பதன் மூலம் தனித்தன்மையை முடித்து கொள்றாங்க. இதே போல அருவவாதிகள் பரமனின் உன்னத இயற்கையை புரிந்து கொள்வதற்கான தத்துவ அனுமானத்தில் தங்களோட நேரத்தை தியாகம் செய்கிறாங்க. வேறு விதமாக சொல்லணும்னா பல நோக்கி செயல்படும் கர்மவாதிகள் பௌதீக சுகத்திற்காக உலக உரிமைகளை தியாகம் செய்கிறாங்க. அருவவாதியோ பரத்துடன் ஒன்றாக கலப்பதற்காக தன்னுடைய பௌதீக அடையாளங்களை தியாகம் செய்கிறாங்க.
அருவவாதிகளுக்கு பரபிரம்மனே யாகம், தங்களுடைய தனி தத்துவமே அந்த யாகத்தில் அர்ப்பணிக்கப்படும் பொருள். இது இப்படி உள்ள போதிலும் கூட அர்ஜுனனை போல கிருஷ்ண பக்தர் கிருஷ்ணரின் திருப்திக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்கிறாங்கங்க. அவங்களோட பௌதீக சொத்துக்கள் மட்டுமில்லை, தன்னையே முழுமையாக எல்லாவற்றையும் அவங்க கிருஷ்ணருக்காக தியாகம் செய்கிறாங்க. இப்படி அவங்களே முதல் தரக யோகியும் ஆறாங்க. ஆனால் அவங்க தனது தனி தத்துவத்தை எப்பயுமே இழக்கிறதும் இல்லை. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.